அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, நம்முடைய பெருநாள் வருது. பெருநாளுடைய நாளில் அல்லது பெருநாள் அல்லாத நாட்களில் நாங்கள் புது ஆடைகளை அணிவோம், புது செருப்புகளை அணிவோம். இந்த நேரத்தில் ஓதக்கூடிய ஒரு அருமையான ஒரு துஆ. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, யார் இந்த புது ஆடைகளை அணிந்து இந்த துஆவை ஓதுவாரோ அவருடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல வருது. அந்த துஆ என்னென்று பார்ப்போம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த கசௌதனீஹி அஸ்அலுக மின் ஹைரிஹி வ ஹைரி மா சுனிஅ லஹு வ ஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனிஅ லஹு. யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும், நீயே எனக்கு இதனை அணிவித்தாய். இதன் நலவுகளையும் இது எதற்காக தயாரிக்கப்பட்டதோ அதன் நலவுகளையும் நான் உன்னிடம் கேட்கிறேன். மேலும் இதன் தீமைகளை விட்டும் இது எதற்காக தயாரிக்கப்பட்டதோ அதன் தீமைகளை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்தது, புதிய ஆடை அணிந்திருக்கக்கூடிய ஒருவரை பார்த்தால் ஓதக்கூடிய ஒரு துஆ இருக்குது. அந்த துஆ என்னென்று பார்ப்போம். இல்பஸ் ஜதீதன் வஇஷ் ஹமீதன் வமுத் ஷஹீதா. புத்தாடை அணிந்திடு, புகழோடு வாழ்ந்திடு, மேலும் தியாக மரணம் அடைந்திடு. இந்த துஆ இப்னு மாஜாவில் வருகிறது. இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், துஆக்கள், கனவு விளக்கங்கள், இன்னும் ஏராளமான முக்கியமான விஷயங்கள் தீபுல் ஜன்னா மீடியா பயணித்து வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல நல்ல விஷயங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.